நம்ம இப்படி இருக்கிறதுனால தான் அவங்க அப்படி பேசுகிறாங்க, இந்த எண்ணம் நமக்கு வருது. அப்போ இது நமக்கு நாமே சிறுமைப்படுத்திக்கிறோம். நாம் இப்படி தான் இருக்கணும்னு முடிவு வந்திருக்கு. இதில் என்ன அவங்க நம்ம இப்படி தான் இருப்போம் போ, யாராவது ஏதாவது பண்ணிட முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது தன்னுடைய நிலைப்பாட்டை நமக்கு நாமே சிறுமைப்படுத்திக்கிட்டு நாமளே வந்து பல விஷயத்தைகளை வந்து கொண்டாந்து சேர்த்துடுறோம். நம்மளை சிறுமைப்படுத்தும் போது என்னெல்லாம் வருது? மன வலி வருது, சரியா? ஆரோக்கியம் கெட்டு போகுது. நீ எடுக்கிற சாப்பாடு ஒழுங்காக சாப்பிட மாட்ட, ஒழுங்கு நிலையில தூங்கி எந்திரிக்க மாட்ட, எல்லா நேரத்துக்கும் நீ என்ன ஆகுவ? உங்கள் பாஷையை சொல்ல போனால் நிம்மதியை இழந்து வேதனைக்கு ஆளாயிருவீங்க. அப்போ இதில் இந்த நிலைப்பாட்டுக்கு வரும்போது என்ன ஆகும்? எல்லா நேரத்திலும் வாய் விட்டு நம்ம புலம்ப ஆரம்பிச்சிருவோம். அப்போ இதெல்லாம் யார் உருவாக்குறா?
நாங்க தான்.
நம்ம மனநிலைக்குள்ளே வச்சு தான் நம்ம உருவாக்குறோம். எது நடந்தாலும் அது நடந்தால் நடந்துட்டு போகுது. என்ன நம்ம வரும்போது இதெல்லாம் நம்ம கூட்டிகிட்டு வந்தோமா, எடுத்துகிட்டு வந்தோமா? இல்லை நம்ம போகும்போது தான் இதெல்லாம் நம்ம கூட வந்துட போதா? காலையிலே தூக்கி தூர போடு போ, இருக்கிறது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இன்னும் நீங்கள் யோசிக்கணும்னு நினச்சா, நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை, இந்த ஓடுற ஓட்டம், இந்த நிறைய நீங்களாக வேதனைப்படுறீங்க, கண்ணீர் வடிக்கிறீங்க, அழுகுறீங்க, புலம்புறீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்க. சுருக்கமாக சொல்ல போனால் நீங்கள் ஒரு உங்களுக்கு புரிய முடியா, அதுதான் உண்மை யதார்த்தம் கூட. நீங்கள் ஒரு நடிகன் தான், நாடக நடிகன் தான், அவ்வளோதான்.